நடுவர் அவர்களே, எங்கள் அணி இருக்க இலக்கிய அணி, அதுக்கும் அவங்களுக்கு ஒரு வேறுபாடு இருக்குது. எங்கள் இலக்கிய அணி திருத்த முடியாத திருக்குறள் மாதிரி. அந்த அணி யார் வேண்டுமானாலும் திருத்த முடிந்த குடியுரிமை சட்டம் மாதிரி. யார் வேணாலும் திருத்தலாம் அதை. அது மட்டும் இல்லை, அங்கேருந்து வந்து எங்கள் அண்ணா சிங்காரவேல் அவங்க ஆப்பிளாம், நாங்கள்லாம் பலாப்பழமா. தெளிவாக தெரிஞ்சுக்கங்க அண்ணா சிங்காரவேல், பலா தான் மண்ணின் பழம், ஆப்பிள் இறக்குமதி என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்துட வேண்டாம். உங்கள் சினிமாவில் ஒருத்தர் தரக்கடிக்கிற மாதிரி வந்து அல்லது பீடி சிகரெட் குடிக்கிற மாதிரி வந்தால் சிகரெட்டும் சரக்கும் உடலுக்கு கேடுன்னு போடுறீங்கல்ல, அதே மாதிரி வன்முறை உண்மையாகவே தப்புன்னு இவங்கெல்லாம் நினைக்கிறது, உங்கள் நடிகர்கள் நினைக்கிறது உண்மையாக இருந்தால் சண்டை காட்சியில் கீழே வன்முறை வாழ்க்கைக்கு கேடு என்று ஏன் போடுறதில்ல? எனக்கு தெரியாமல் சொல்லு, போடணும்ல நியாயமா? கண்ணதாசன் புரிகிற மாதிரி பாட்டு எழுதிட்டாரு. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இந்த சொன்ன வைரமுத்து, கண்ணதாசன் எல்லாருமே நல்ல கவிஞர்கள். கவிப்பேரசெல்லாம் நம்ம எப்படி சொல்ல முடியலன்னு. ஆனால் என்ன தெரியும் உண்மை? இந்த அத்தனை பேருக்கும் சாப்பிட சோறு போட்டது இந்த இலக்கியம் தாங்கிறத யாரும் மறந்துட வேண்டாம். வள்ளுவர் வள்ளுவர் வள்ளுவர்னு சொல்கிறீங்களே, அங்கேருந்து சொல்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் தான் சொன்னார், வள்ளுவர் தாங்க சொன்னார். என்ன சொன்னார் வள்ளுவர்? இருக்கிற சாப்பாட்டை எல்லாரும் பிரித்து கொடுறா அப்படின்னார். பசித்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு எழுதுனா வள்ளுவன். எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு சமமாக சாப்பிட்றதாண்டா படித்தவன்லேயே மிக உச்சமானவன் செய்கிற பணி என்று வள்ளுவன் குரலை படிச்சுட்டு தான் ஜியு போப் கன்னத்தில் போட்டுக்கிட்டானே தவிர எந்த திரையிசை பாடலாசிரியர் பாட்டையும் கேட்டுட்டு கன்னத்தில் போட்டுக்கலைங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த பாட்டை கேட்டு தான் கண்ணதாசன் பாட்டு எழுதினாரு. பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான் பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே, கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான். இந்த கண்ணன் பாட்டுக்கு அடியெடுத்து கொடுத்தவன் எங்க திருவள்ளுவருங்கிறத நீ தயவு செஞ்சு மறந்துட வேண்டாம். திரைப்பட பாடல் பாடல் பேசிக்கிட்டு நடுவர் அவர்களே, இந்த திரை இசை பாடலாம் குறைச்செல்லாம் சொல்லலை, குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் கஷ்டம்.
இந்த இலக்கிய பாடல் எழுதுறதுல சுதந்திரம் இருக்குது. நான் நினச்சாலும் எழுதிட முடியும். ஆனால் திரையிசை பாடலை 4 பேர் உட்கார்ந்துருப்பார் பாடலாசிரியர் பக்கத்தில், ஒரு ப்ரொடியூசரு, ஒரு டைரக்டரு, ஒரு பாடகர், இந்த பக்கத்தில் ஒரு நடிகர். அந்த பாடகருக்கு ஏதாவது எழுத்து சொல்கிறதுக்கு வராதுன்னா அந்த வார்த்தை இல்லாமல் இந்த பாடலாசிரியர் பாட்டு எழுதி ஆகணும். அந்த நடிகருடைய உருவத்தை வச்சுக்கிட்டு தேக்கு மரம் உடலை தந்தது அப்படின்னு தனுஷுக்கு எழுத முடியுமா? எம்ஜிஆருக்கு தான் எழுத முடியும். ஆளை பார்த்து எழுத வேண்டிய நிர்பந்தம் சினிமா பாட்டுக்கு இருக்குது. ஆனால் எங்கள் கவிதை இருக்குல்ல, அது சுதந்திரமானது என்பதை நீங்கள் அடிப்படையிலேயே புரிஞ்சுக்கணும். நான் இப்பவும் சொல்கிறேன், திரை இசை பாடல்கிறது சாமர்த்தியசாலிகள் எழுதுவது. அது கிட்டத்தட்ட கலக்கூத்தாடிகள் சர்க்கஸில் கம்பி மேலே நடக்கிற மாதிரி. கம்பி மேலே நடக்கிறது கஷ்டங்கிறதுக்காக ஒலிம்பிக் போட்டியெல்லாம் கம்பி மேலே நடத்த முடியாது என்பதை நீங்கள் தயவு செய்து 3 பேருமே புரிஞ்சுக்கணும். இந்த செம்பரம்பாக்க ஏரியை வச்சு ஒரு கவிதை எழுதியிருக்கிறான். எல்லாம் சின்ன பசங்க. செம்பரம்பாக்க ஏரியை வச்சு அவனுடைய காதலி ஒரு கட்டிலில் படுத்திருக்கா. கட்டிலில் படுத்திருக்கிற காதலி தூங்குறா. தூங்குற பெண்ணை ரசிக்கிறதுங்கிறது அது அவளோடு உறவு கொண்டவனுக்கு ஒரு பெரிய சுகம் இல்லை. அந்த பெண் தூங்குறத ரசிக்கிறான். அவன் சொல்கிறான் பாருங்க, அடைமழை கால செம்பரம்பாக்கம் ஏரி ஆபத்தில் இருப்பதை போல், அடைமழை கால செம்பரம்பாக்கம் ஏரி ஆபத்தில் இருப்பதை போல் நீ படுத்து கிடக்கும் கட்டிலும் ஆபத்தில் இருக்கிறது, உன் அழகின் கொள்ளளவு தாங்க முடியாமல் என்று கவிதையில் சொல்றாயா, கவிதையில் சொல்றாயா. இது உனக்கு புரியலையா? நான் தெரியாமல் கேட்குறேன். இன்னொரு கவிதை சொல்றான், அன்று பாரதத்தாயின் கைகளில் விலங்கு இருந்தது, இன்று சில விலங்குகளின் கையில் பாரதத்தாய் இருக்கிறாள் என்று ஒருத்தன் கவிதை சொல்றான். காசி ஆனந்த இன்னும் தாண்டான். காசி ஆனந்தன் இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கு சொல்றேன், காசி ஆனந்தன் கவிஞர் அத்தனை தாண்டான். இவன் பசுவின் மடியிலிருந்து பால் கறந்தால் பசு பால் தரும் என்கிறான். இவனிடம் இருந்த வடையை காகம் எடுத்தால் காகம் வடையை திருடியது என்கிறான் என்று கவிதையை சொன்னான் காசி ஆனந்தன். நான் மீண்டும் சொல்கிறேன், திரையிசை பாடல் மகிழ்ச்சிக்குரியது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என் வள்ளுவனைப் போல ஒருவனை உங்களால் படைக்கவே முடியாது என்பதை நீங்கள் தயவுசெய்து மனசில் வச்சுக்கோங்க. திரையிசை பாடல் காதலை நிறைய பாடிருச்சு. ஆனால் அந்த திரையிசை பாடல் காதலுக்கான ஊற்றுக்கண் இலக்கியம்தான். அதோடு நான் நிறைவு செஞ்சுட்டு போகிறேன். எனவே வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிற தகுதியும் தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருப்பதும் பேரிலக்கியங்களாகிய இலக்கிய பாடலை தவிர திரையிசை பாடல் அல்ல என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.